190 ரூபாண்ணா.
இருங்க சார், இருங்க சார், இருங்க சார்.
இல்ல, பிரிக்கிறது அப்படியே போட்டுங்க, வேற ஒன்றும் இல்லை.
பிரிக்கிறேன். இருக்கிற சிக்கலாயிடும்.
அண்ணா, இது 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 கொடுங்கண்ணா.
ஆய்வுக்கூட்டம் நடைபெற உள்ளது. இதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையேற்று நடத்தி வருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ப்ரொசீடிங்ஸ் ஒன்று போட்டோம்ல.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று
ஆணையத்தால் பாராளுமன்ற தேர்தல் இந்த ஆண்டு நடைபெற இருக்கிற.
ஆமா, 2024 ஆண்டிற்கான பாராளுமன்ற பொது தேர்தல் தமிழ்நாட்டில் ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக நடைபெறும் என இந்திய தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து வேலூர் மாவட்டத்தில் இன்று 16-3-2024 அன்று இன்று அதாவது மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் உடனடியாக அமலுக்கு வந்துள்ளது. நம்முடைய வேட்புமனு தாக்கல் 20 மார்ச் அன்று தொடங்குகிறது. வேட்புமனு தாக்கலுடைய இறுதி நாள் 27 மார்ச். அப்புறம் வேட்புமனு தாக்கல் பரிசீலனை ஸ்க்ரூட்டினி என்பது 28ஆம் தேதியும், இறுதி வேட்பாளர் பட்டியல் 30ஆம் தேதி மார்ச் 30ஆம் தேதியும் செய்யப்படும் என்று தேர்தல் ஆணையத்தால் தேதிகள் வழங்கப்பட்டுள்ளது. நம்முடைய வாக்குப்பதிவானது ஏப்ரல் 19ஆம் நாளும் வாக்கு எண்ணிக்கையானது 4-6 ஜூன் 4 நடைபெறும் என்று தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்டுள்ளது. இங்கே வேலூர் மாவட்டத்தில் 15 ஸ்டாட்டிக் சர்வைலன்ஸ் டீம் நிலையான கண்காணிப்பு குழுக்களும், 15 பறக்கும் படைகளும், 5 வீடியோ சர்வைலன்ஸ் டீம்களும் ஏற்படுத்தப்பட்டு தேர்தல் நன்னடத்தை விதிகள் நல்ல முறையில் செயல்படுத்தப்படுகிறதா என்பதை ஆய்வு செய்ய தொடங்க உள்ளது. அதே மாதிரி அரசு கட்டிடங்களில் உள்ள அரசியல் கட்சிகள் சார்ந்த விஷயங்களை எல்லாம் 24 மணி நேரத்திலே விலக்கி கொள்ளப்படும். அதே பொது இடங்களில் உள்ள அரசியல் கட்சிகள் சார்ந்த புகைப்படங்கள் இன்ன பிற செய்திகள் எல்லாம் 48 மணி நேரத்திலும், தனியார் கட்டடங்களில் உள்ள அரசியல் கட்சி சார்ந்த புகைப்படங்கள் விளம்பரங்கள் 72 மணி நேரத்திலும் விலக்கி கொள்ளப்படும். எங்களுடைய மாவட்ட அளவிலான கூட்டத்தினை நடத்தி டிஃபேஸ்மெண்ட் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட்ல எப்படி செய்ய வேண்டும் என்ற தேர்தல் ஆணையத்தின் விதிமுறைகள் எல்லாம் இங்கே எங்களுடைய அலுவலர்களுக்கு சொல்லப்பட்டு விட்டது. அதை போல நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் கட்டுப்பாட்டு அறை இங்கே செயல்பட தொடங்கியுள்ளது. 1800 425 704 என்ற எண்ணிலே தொடர்பு கொண்டு தேர்தல் குறித்த மக்களுடைய கம்ப்ளைண்ட்ஸ் தெரிவிக்க இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே கட்டுப்பாட்டு அறையும் செயல்பட தொடங்கிவிட்டது. தேர்தல் ஆணையத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு தேர்தலை சுதந்திரமாகவும் நியாயமாகவும் நடத்திட அனைவருடைய ஒத்துழைப்பையும் வேண்டுகிறோம். நன்றி
இப்போ நம்ம எவ்வளோ வாக்குச்சாவடிகள் இருக்கு, இதில் பதற்றமானது எவ்வளோ இருக்கு சார்?
சார். எங்களுக்கு 1303 வாக்கு சாவடிகள் நம்முடைய வேலூர் மாவட்டத்திலே இருக்கிறது. 177 நம்முடைய வல்னரபிள் போலிங் ஸ்டேஷன் 177. ஸோ அந்த போலிங் ஸ்டேஷன்ல மைக்ரோ அப்சர்வர்ஸை போடுவதற்கு அதற்கான லிஸ்ட்டும் இதெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணிட்டோம்.
மேம், இந்த இதில் வந்து எவ்வளோ புதிய வாக்காளர்கள் இருக்காங்க?
புதிய வாக்காளர்கள் அப்படிங்கிறவங்க இளம் வாக்காளர்கள் வந்து 37,400 பேர் வந்து இளம் வாக்காளர்கள், புதிய வாக்காளர்கள், 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் இங்க இந்த நம்முடைய வாக்காளர் எலக்ட்ரல் ரோல்ல சேர்க்கப்பட்டிருக்காங்க.
இந்த பொது இடங்கள்ல விளம்பரங்கள் எழுதியிருக்காங்க இல்லையா, அந்த பிரிட்ஜு, ஓவர் பிரிட்ஜு, தேசிய நெடுஞ்சாலைகளில் அதை அகற்ற என்ன நடவடிக்கை இப்போ ஏதாவது இது பண்ணியிருக்காங்களா?
ஆமா ஆமா, எங்களுடைய அர்பன் லோக்கல் பாடிஸ், அதாவது கார்பரேஷன் கமிஷனர், அது குடியாத்தம், பேரணாம்பட்டு முனிசிபல் கமிஷனர்ஸ் மற்றும் 4 டவுன் பஞ்சாயத்து EO அவர்களுக்கு இங்கே கூட்டத்திலே சொல்லி இருக்கிறோம். அவர்கள் பொது இடங்களில் உள்ள அரசியல் கட்சி சார்ந்த விளம்பரங்கள், புகைப்படங்கள் ஆகியவற்றை அவர்கள் 48 மணி நேரத்திற்குள்ளே விலக்கிக் கொள்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள்.
இந்த அரசியல் கட்சி கொடிகள் கூட வருமா அதில்?
ஆமா,
மேடம், இப்போ நம்ம தமிழ்நாடு பார்டரில் இருக்கிறோம். அதாவது தமிழ்நாடு ஆந்திரா அந்த மாநிலத்தோட பாதுகாப்பையும் நம்ம ஏதாவது கேட்டிருக்கோமா? இல்லை வேற அரேஞ்ச்மெண்ட்ஸ் எப்படி அந்த இதில்?
ஆல்ரெடி நமக்கு வந்து ஒரு 6 இடங்களிலே நம்மளுடைய ஆந்திரா மற்றும் தமிழகத்தினுடைய செக் போஸ்ட் வந்து 6 இடங்களிலே இருக்கிறது. அந்த செக் போஸ்ட் ஆல்ரெடி எஸ்பி அவர்கள் வந்து நம்முடைய வேலூர் மாவட்டத்தினுடைய எஸ்பி அங்க சித்தூர் எஸ்பியோடு போலீஸோடு ஒரு கூட்டம் சென்ற வாரம் நடத்தி இருக்கிறார்கள். இந்த செக் போஸ்ட்லயும் நாங்கள் வந்து சிசிடிவி கேமரா போன்றவைகளை நேற்றே பொருத்தி இருக்கிறோம். செக் போஸ்ட்லையும் we will monitor the activities of any liquor movement and other movements relating to election.
இந்த பணம் கொண்டு போகிறது இப்போ சும்மா போகிறவங்கள கூட பிடிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அரசியல் கட்சி சம்மந்தம் இல்லாத விவசாயிகள், வியாபாரிகள், அது ஏதாவது இது இருக்கா? எவ்வளோ லிமிட்டு, எப்படி, என்ன வழிமுறை ஏதாவது?
50,000க்கு 50,000 கேஷ் வரைக்கும் கொண்டு போகலாம் அப்படிங்கிறது இருக்கு. பட் அதுக்கு அவங்க வந்து உரிய ஆவணங்களை வச்சிருக்கணும். தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறைகள் எந்த மாதிரி இருக்கோ அது அதுல என்ன விதிமுறைகள் இருக்கோ அதை எங்கள் அலுவலர்கள் flying squad, static surveillance team அவர்களுக்கு சொல்லி அந்த விதிமுறைகளில் உள்ளவாறு நாங்கள் இதை ஆய்வு செய்வோம்.
கடந்த இதில் கணக்கு காட்டாமல் தகுதி இழப்பு செய்யப்பட்டது யாராவது வேலூர் மாவட்டத்தில் இருக்காங்களா வேட்பாளர்?
செக் பண்ணிட்டு சொல்றேன். ஜஸ்ட் செக். நீங்க கேட்கறது வந்து எலெக்ஷன் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் தாக்கல் பண்ணாம தகுதி இழப்பு பெற்றவர்கள்.
எலெக்ஷன், ஆமாம் ஆமாம், தாக்கல் பண்ணாமல் தகுதி இழப்பு பண்ணியிருக்காங்க. ஆமாம் ஆமாம்.
அது I just check whether anybody is.